அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நம்ம எப்போது வருகிறது, என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த தகவலை நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழியில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று வருகிறது. சனிக்கிழமை அன்று வருகிறது. மார்கழியில் வரக்கூடிய வளர்ப்பிறையில் வரக்கூடிய அந்த ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு மாதத்திலையுமே இந்த ஏகாதசி திதி உண்டு. அதிலும் குறிப்பாக மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாளை வழிபடுவதற்கு உரிய மாதம். இந்த மாதத்துல வளர்ப்பிறையில வரக்கூடிய ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். சரி, இனி இந்த வைகுண்ட ஏகாதசி திதி வந்து எப்போ துவங்குகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலையில பத்து மணிக்கு மேல ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறது. அடுத்த நாள் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரைக்கும் உள்ளது. ஆறு மணி நாற்பத்தேழு நிமிடம் வரை உள்ளது. வைகுண்ட ஏகாதசியிலேயே ரொம்ப ஸ்பெஷல் சிறப்பு என்ன அப்படின்னா சொர்க்க வாசல் திறப்பு தான். இரவு நேரத்திலிருந்து பெருமாளை கண் விழித்து அதிகாலையில் நடக்கக்கூடிய அந்த சொர்க்க வாசல் திறப்பை காண்பது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். ஸ்ரீரங்கம் திருச்சியில பெருமாள் கோயிலில் வந்துட்டு சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலையில் நாலு மணிக்கு நடைபெற உள்ளது. ஏன்னா நமக்கு ஏகாதசி திதி சனிக்கிழமை அன்று ஆறு மணி ஆறு ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை தான் உள்ளது. அதனால அதுக்குள்ள என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதிகாலையிலேயே சொர்க்கவாசல் திறப்பு நடத்துவாங்க. விரதம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதி ஆரம்பிக்கும் போதுல இருந்து நீங்க வந்து விரதம் ஆரம்பித்துக்கலாம். இல்லைங்க விரதம் இருந்தாதான் நாங்கள் வழிபடணுமா அப்படிங்கிறது கிடையாது. விரதம் இருக்கிறவங்க விரதம் இல்லாதவர்கள் அனைவருமே நீங்கள் என்ன பண்ணலாம், சனிக்கிழமை காலையில் அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் இருக்குல்ல, ஸோ அந்த நேரத்தில் ஏகாதசி திதி கண்டிப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் எழுந்து நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரை அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, பெருமாளை வழிபடுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். பெருமாளுக்கு அன்று துளசி இலை மாலை வந்து ரொம்ப சாத்துங்க, அது ரொம்பவே நல்லது. ஏன்னா வைகுண்ட ஏகாதசி விரதம் அதுவும் நமக்கு வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது கட்டாயமாக அதற்கு நிறைய பலன் உண்டு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, துளசி இலையை வாங்கி துளசி இலை மாலையா கோர்த்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், பெருமாளுக்கு போட்டுக்கலாம். ஏகாதசி அன்று அதிகாலையில நீங்க என்ன பண்ணுங்க, பெருமாளுடைய படத்துக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்க பெருமாளுடைய பாடல்கள் அனைத்தும் நீங்க பாடுங்க. ஆண்டாள் பாடிய திருப்பாவை இருக்குல்ல, அதுல ஒவ்வொரு பாவைகளா நீங்க என்ன பண்ணலாம், பாட்டு பாடி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பெருமாள் கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வைத்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அதனால விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவர்கள் அனை அனைவருமே என்ன பண்ணலாம், இந்த ஏகாதசி திதியில, வைகுண்ட ஏகாதசி திதியில அதிகாலையில எழுந்து பெருமாளை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அன்று வீட்டில் வழிபடுறது மட்டும் இல்லாம நீங்க வைகுண்ட ஏகாதசி நாள்ல என்ன பண்ணுங்க, டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு கட்டாயமாக செல்லுங்க. பெருமாள் கோவில்ல என்ன பண்ணுவாங்க, கொடுக்குற அந்த துளசி இலையை வாங்கிட்டு வீட்டில் வைத்துக்கோங்க. உங்களுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வேண்டி நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அதை வீட்டில் வைத்துக்கோங்க. கட்டாயமாக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை நேரில் தரிசனம் செய்துட்டு வாங்க. கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை யாரும் வந்து தவற விடாமல், அதனால வீட்லையும் நீங்க பெருமாளை வழிபட்டு கோவிலுக்கும் சென்று பெருமாளை நேரில் தரிசனம் செய்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு விளக்கை ஏற்றி நீங்க என்ன பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா நெய்வேத்தியமா நீங்க பால் பழங்கள் எது வேணாலும் நீங்க வைத்துக்கலாம். பஞ்சாமிர்தம் வைத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும்னா சர்க்கரை பொங்கல் செய்து வைத்துக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க தாராளமாக வைத்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா பெருமாளுடைய பாடல்கள் பாடுங்க. நான் சொன்ன ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடுங்க. அப்புறம் விஷ்ணு சகஸ்கர நாமம் படிக்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு. விஷ்ணுவுடைய நாமாவளி, விஷ்ணுக்கு நூத்தி எட்டு போற்றி உண்டுல, அதையும் நீங்க என்ன பண்ணுங்க, பாடலாம். இதெல்லாமே நீங்க பாராயணம் செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான இரண்டு வரி மந்திரத்தையும் நீங்க வந்து அன்றைய நாள் முழுக்க விரதத்துல நீங்க என்ன பண்ணிக்கலாம், பாராயணம் பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. இன்னொரு மந்திரம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ லட்சுமி நாராயணனே நமக, ஓம் நமோ லட்சுமி நாராயணனே நமக. இந்த ரெண்டு ஸ்லோகத்தை நீங்க எவ்வளவு முறை, நூத்தி எட்டு முறை சொல்ல முடிஞ்சா நூத்தி எட்டு முறை என்ன பண்ணுங்க, பூக்கள் வைத்து அர்ச்சனை செய்துக்கோங்க. இல்லைன்னா எவ்வளவு முறை வேணாலும் நீங்க அன்னைக்கு பாராயணம் பண்ணிக்கலாம். வைகுண்ட ஏகாதசி திதியிலிருந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், எவ்வளவு டைம் வேணாலும் நீங்க பாராயணம் பண்ணிக்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக விரதம் இருக்கிறவங்க, விரதம் இருக்க முடியாதவர்கள் அனைவருமே என்ன பண்ணிக்கோங்க, அதிகாலையில எழுந்து பெருமாளுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, வழிபாடு செய்யுங்க. உங்களால முடிந்த வழிபாடுகளை எளிமையாக வீட்டிலிருந்தே செய்யுங்க. கட்டாயமாக அதற்கு பலன் அதிகம். அதனால இந்த வருடத்துல வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலையில ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. அதனால நீங்க அதிகாலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நாலரையிலிருந்து ஆறு அந்த நேரத்துல நீங்க பெருமாளுக்கு நீங்க உங்களால முடிந்த நெய்வேத்தியம் வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி நீங்க என்ன பண்ணுங்க, பாடல்கள் பாடி வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். கண்டிப்பாக துளசி இலை அல்லது துளசி மாலை வந்து நீங்க போட்டு பாருங்க. கண்டிப்பாக அன்றைய நாள்ல வந்து ரொம்ப சிறப்பு. அது செல்லும்போது கூட நீங்க துளசி இலை மாலை வாங்கி கொண்டு செல்லலாம் சனிக்கிழமை அன்று. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.